பத்து மாதம் சுமந்து
பொட்டிக்காரன் வந்து பொட்டியோட பொட்டுன்னா கையை
டேய் இப்பதானே அடி வாங்கினேன். ஏண்டா காலு காலா வெளுத்தாங்கல்ல.
இல்லைங்க, அப்படி அப்படி இருங்க. மீ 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 நல்லா வேகமா இழுக்கணுங்க. என்ன பெற்றதோ
என்ன முட்டி தாராக்கிறது முன்னூறு நாள் சுமந்து.
அடிச்சாடுறாரா அடிச்சாடுறாரா ஓடிச்சாடுறாரா ஓடிச்சாடுறாரா அடிச்சாடுறாரா ஓடிச்சாடுறாரா அடிச்சாடுறாரா ஓடிச்சாடுறாரா ஓடிச்சாடுறாரா அடிச்சாடுறாரா. நம்ம சால்ரா அவர் வேகமா அடிக்கணும். கச்சிந்தா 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 அடிக்கணும்.
எப்படி அடிச்சது? மண்டை மண்டை வச்சு அடிச்சது.
அடிங்கப்பா, போறது அவர் உற்சாகம் கொடுங்கப்பா.
எல்லாம் பாரு,
அப்படி வேகமா எப்படி ஆடுறாரு?
வரதான் போட்டிடுறான்.
பொட்டிந்தாக்கு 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 பொட்டி எப்படி ஆடுறாரு? அந்த மாதிரி நீங்க
மூட்டை
ஏண்டா தாயே,
அடி.
மிதிக்கு சுண்ணாம்பு வைக்கலாம் கேள்றான்.
இரு சவுண்ட் விடாதீங்க, இருங்க. ஏய் இருறா, என்னமோ கிளியுது உள்ள. பேண்ட் கிழிஞ்சு போச்சுடா. தெரிஞ்சு போச்சா? கிழிஞ்சு போச்சுங்க. தொட்டு போய்
ஏண்டா எங்கடா கை வச்சு என்ன வைக்க சொல்ற?
கையை கூட எங்கடா தொட்டு பாருங்கிற.
சாமி
என் தாய்
அம்மா பத்து மாதம் முன்னூறு நாள்
பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் தசு வினாடிகள் அங்கத்திலே சுமந்து வாடா மகனே இந்த வருங்காலத்தின் இளவரசனே.
மூவாயிரத்து சிவடானிகள் அங்கத்திலே சுமந்து வாடா மகனே வருங்கால கட்டப்படலா என்று.
குடிச்சு அவனுங்க மோட்டை எனக்கு
ஏண்டா கட்டப்படல, ஏண்டா மூட்டை பெருத்த முனியப்பா.
அப்படி
சின்ன குட்டி பொண்ணு எல்லாரைய என்ன கேட்டுக்குன்னு வாரேன், நான் கேட்காமல போறேன்.
அடா
என்ன இருக்கு பையில எடுத்து கூடு கையில, கையில ஒண்ணு இல்லாவிட்டா கலட்டி கூடு சரக்கு வந்திருக்கு, சந்தோஷம் காத்திருக்கு, உடனே குடிக்கணும், இப்பவே வரணும்,
எங்க போய் ஓக்குற?
உடனே குடிக்கணும், உள்ளகத்தை மறைக்கணும்.
என் தாயோ வில்லோசனா.
தாயோ அம்மா சொல்யூஷன்
ஆமா, பஞ்சரோட்டுறது வில்லோசனா.
வில்யூஷனல் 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 இல்லைங்க, அப்படி வரணுங்க.
வில்லிஷினால். ஏண்டா வாய் எப்படி போகுது? வில்லோசனா.
வில்யூஷனல்.
வில்லோசனாவுக்கும் என் தந்தையாராகப்பட்ட எரிகண்டனுக்கும் வாழைக்கு ஒரு குலை போல்,
ஆ ஆ வாழைக்கு ஒரு குழி போல் ஒரே முளை,
தாய்க்கு
ஏய் ஒரே பிள்ளை.
ஒரே பிள்ளை, ஒரே ஒரு ஆண்மகன், செல்ல புத்திரன், சேட்டு புழுத்துறானா?
ஒரே ஆண்மகன், செல்ல புத்திரன், சஷ்ட புத்திரன். சேட்டு போட சொல்றா, சேஷ்ட புத்திரன்.
ஆ சேஷ்ட புத்திரன்.
ஆ, என் தாயும் தந்தையும் ஏ என்னை எப்படியெல்லாம் வளர்த்தினார்கள்.
ஆ தாயும் தந்தையும். ஓய் எப்படிங்க?
நாளொரு மேனி, பொழுதொரு வண்ணம்.
நாலு ஒரு மேனி, பொழுது ஒரு வண்ணம்.
கா காலடா ஆ மண்ணிலே விட்டா காலெல்லாம் மண்ணாகி விடுமே என்று
ஆக்கா ஆ மண்ணிலே விட்டான் மகன் காலெல்லாம் மண்ணாகிவிடும் என்று தங்க தகடித்து
தங்க தகுடடித்து தகட்டின் மீது என்னை நடவலைக்கு அழகு பார்த்தார்கள்.
தகுட்டு மேல அழக பார்த்தாங்களா? அப்புறம் என்ன பண்ணி புழுதியில் ஆடிக்கிட்டு இருக்கிற?
இவனை எப்படித்தான் அடிச்சு கொள்றது? டேய், அடிக்கடி நெருக்கடி செய்யற, இது ஆபத்துக்கு அறிகுறி தம்பி.
கான்பூர் கோதத்தோல். ஆ ஒரே கறிக்குறி கூட இல்லைங்க.
கறிக்குருவியா?
ஆ
கருக்கு கறிக்குருவி யாரு கேட்டா உன்ன?
I love you.
டேய், அப்படி இருந்தாலும் நாங்க எந்த நாட்டை ஆண்டு வருகிறேன்?
ஓய் ஆ இந்த நாடுங்க
நான் ஆளக்கூடிய என்னுடைய தேசம் ஆ சொன்னீர்.
தேசம் தெரியுமா எனக்கு? ஆ சின்ன ஏறி சின்ன ஏறி கட்டையும் தான் கட்டையும் தான் போடு.
ஏய் மணி நாலரை ஆகுது, டைம் ஆகிட்டு உனக்கு கரெக்டா டைம்.
ஏன் நானும் தேசமானே தனக்கு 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 தான். அப்படி போடு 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 போடு. ஏன் தேசமானே மிகுந்த கிரி நான் ஆண்டு வரும் சொந்த நாடு.
நிறுத்தணும், கப்பு நிறுத்தணும். புட்டின் தகட புட்டின் தகட அப்படி போடணும். சாமி
என்னுடைய நாடு நெகண்டுகிரி.
நாடு என்னகிரி?
நெகண்டுகிரி.
நிங்கடிகிரி.
ஆ
எங்க ஆறுது? எங்க அவங்க போயிட்டு போறாங்க, இவங்களே போதும் நம்மளுக்கு.
நீங்க போயிடாதீங்க, என்ன
சாமி அவங்க போனா போயிட்டு போறாங்க, நீங்க யாராவது எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க. நாங்க யாரை பார்த்துக்கிட்டு ஆடுறது?
கூட்டிகிட்டே போக சொல்றியா?
எல்லாத்துக்கும் கூட்டிட்டே போங்க.
டேய் விடிய வைக்கல கோத்து அருமையா இருக்குதான்.
சாமி ஆடுது. காலையில டீ வாங்கி தரேன் உனக்கு.
ஏன் இப்ப வாங்கி கொடுத்தா குடிச்சு போடும்.
இப்ப காசு இல்லை, இப்ப குடிச்சுட்டு போயிரும்.
ஓஹோ. டேய் நெகண்டுகிரி ஆண்டு வந்தாலும் காலையில எழுந்த உடனே எனக்கு என்ன வேலை தெரியுமா?
சாமி ஆ காலையில இருந்த உடனே உனக்கு என்ன வேலை?
காலையில எழுந்த உடனே கை கால் சுத்தம் செய்து காலை கடனை முடித்து விட்டு தாய் தந்தை பாதத்தை பணிந்து விட்டு
சுத்தம் செய்து காலை கரணம் எடுத்து விட்டு பழுத்து விட்டு கோட்டரை கடைக்கு போய் ஒரு கோட்டரை வாங்கி அடித்து விட்டு கொள்ளை கையிலே பிடித்துக் கொண்டு படுத்து தூக்குற வேலை.
சி நானா மதுபானம் நான் அறிகிறேன், ஒரு மாதம் கிடையாது.
நீங்க ஏன்
குடிகார செத்தாவ இளவு கூட போறதில்ல நானு.
நீ எப்படி போவ? நீயே ரெண்டு கோட்டரை கையில பிடிச்சு படுத்துக்கிறியா?
என்ன பார்த்தா உனக்கு குடிகார மாதிரியே தெரியும்.
சரி சரி
யாராவது சொல்லுவாங்களா என்ன? அப்படி சொல்லு.
சாமி,
நீங்க துணைக்கு வரீங்க
நீ தொடங்கி வந்தியா வினைக்கு வந்தியா?
இல்ல, ரெண்டாவது சொன்னி அதுக்கு தான் வந்திருக்குது.
அப்படி சொல்லு ராசாத்தி.
டேய், பாடசாலை போவது, பாடத்தை படிப்பது.
சாமி ஆமா, அட நீ சுண்ணி பையனா?
அஞ்சு சிறுவை.
அப்ப என்ன வாடா போடாங்களா நீ?
ஏன் உனக்கு என்ன பெரிய வயதா?
பின்ன உன்னோட பெரிய பையன்ல என்ன ராசா விட்டு போய் இது விட்டு பையனுக்கிட்டு?
பெரிய பையனா இருந்தாலும் ராஜா விட்டு பையன். ஏய் எங்க அப்பங்கிட்ட சொல்லிவிட்ட, எங்க அப்பங்கிட்ட சொல்லிட்டுனா கொட்டை பிதிக்கி போடுவார் உன்னைய.
ஏ பள்ளிக்கூடம் வந்தா என்ன புட்ட? ஆ உன்னை புரிஞ்சுக்க போடுவோம் நானு.
ஏன்?
பள்ளிக்கூடத்துல ஏகப்பட்ட பசங்க இருக்கிறோம். ஆ ஆ சேர்றா தம்பி.
சரி சரி அண்ணா, பாத்தியா மரியாதை கொடுத்தா மரியாதை குறையுது எனக்கு.
சரி தம்பி.
நாம பாடசாலை போய் பாடத்தை படித்து விட்டு ஓய்வான நேரத்துல
ஆ நேரத்துல
நாம ரெண்டு பேரும் என்ன பண்ணலாம்? கைப்புள் உன் அலுப்ப புத்தி ஒன்னு விட்டு எங்க போவோம்?
இப்ப எங்க போனோம்? பள்ளிக்கூடம் போனோம்.
பாடசாலை போனோம்.
வாத்தியார காணமே இருக்கிறாரா?
வருகிறார், ரெடியாக நிற்கிறார். பார், தூங்கி எழுந்து வந்து விட்டார், வந்து விட்டார்.
அப்படியா? வாத்தியார் வந்துட்டாரா? வா பாடசாலை போலாம். போலாம் வா போலாம்.
ஏண்டா காவலா, பாடசாலைக்கு இன்று நாம தானே முன்ன முன்ன வந்திருப்போம் அதனால இன்னும் பாடலெல்லாம் வந்துகிட்டே இருக்கிறாங்க.
ஆமாங்க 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 ஆமாங்க.
இன்னும் நம்ம வாத்தியார் வந்துட்டாரா இல்லையா?
இன்னும் ஆசிரியர் இன்னும் வரவில்லையே, நான் பார்த்து கொண்டு வருகிறேன்.
வரவில்லை. ஆகட்டும், பார்த்து வா.
ஆ மாணவா
ஐயா ஆசிரியரே, வணங்கினேன்.
வாழ்க வாழ்க, சுகமாக வாழ்குவாய்.
ஆகட்டும்.
எங்கப்பா அண்ணா
சின்னமுத்து யாரு?
பள்ளிக்கூடம் மாணவர்கள் எல்லாம் வந்து விட்டார்களா?
நம்ம சின்னமுத்து
ஊழமூக்கு நாராயணை எல்லா எல்லாம் வரிசையா வந்துகிட்டே இருப்பாங்களே ஐயா.
வருகிறார், வருகிறார், வந்துகிட்டே இருக்கிறாங்க. நீங்களே இப்பதான் வந்திருக்கிறீங்க.
வந்துகிட்டே. ஆமா ஆமா, இன்னைக்கு வீட்டுல கொஞ்சம் வேலை அதிகம்.
என்ன பண்றது?
ஏய் ஏய் ஏ ஊழமூக்கு நாராயணா,
ஓ
வருவே
ஒன்னவாயா உருவே குருவேன்னு சொல்றா.
வருவே.
உக்காடுறா.
அல்லா இருக்கிறீங்களா?
நல்லா நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்டு தொழலாம்.
அல்லா இருக்கிறீங்களா? சரி பாக்காட்டுமா?
உக்காடுறா, உக்காரு, நல்லா உக்காரு. நல்லா எவன் காலை போட்டு உக்காரு.
மாட்ட மாட்டேன்.
ஒரு எங்கடா நமக்கு ஆசனம் போடுவீங்களே?
மாசாணம் அங்க அங்க இருக்குது.
மாசானம்னா போன போதுக்கு தயாரி கீழே ஆசனம் போட்டு உக்காருவீங்களா? அது எங்கடா?
புல்லு போத்திட்டா நாள மண்ணில் உட்காந்துட்டு அவனையும் உட்கார சொல்லு.
ஒரு ஒரு ஆசனம் போட்டு உக்காருங்க.
ஒரே மாச்சானம் போட முடியாது.
அவங்க யாரு?
அதனால என்ன மத்தாளக்காரன் தான் உட்காரலாம். அவன் அவன் போயிட்டான். டேய் மத்தாளக்காரன் போயிட்டியா?
கரெக்டா.
ஆ வரிசை டைம் ஆயிடுச்சு.
டேய் மே கொஞ்சமா குடிச்சுட்டு வா, தூங்கி போயிடுவேன்.
ஐயா ஆசிரியரே, ஆ
மாணவர்களே, எல்லா மாணவர்களும் வந்து விட்டீர்களா? என்ன பைத்தியமான தன்னை பழுது.
அல்லா எல்லாரும் வந்துட்டாங்க.
அப்படியா?
ஆ சார்,
தேசிய கீதம் முன்ன பாடுவோம்ல, ஜனகண மனகு.
எனக்கு ஒரு சந்தேகம், எனக்கு ஒரு சந்தேகம்.
தாயேலி அந்த இடம் தொட்டு தொட்டு நக்கிற சளிய என்ன?
சத்துணவு டீச்சர் நீங்களும் மத்திய நேரத்துல என்னமோ சத்துணவு டீச்சர் ஆ ஆ போதும் ஆ ஆ ஆ போதும் ஆ ஆ போதும் அப்படின்னு நாங்கள் நீங்க நின்றுகிட்டு இருந்தீங்க. அந்த அம்மா குமிச்சிக்கிட்டு இருந்துச்சு. என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க?
ஏய், சத்து சத்துணவு டீச்சரு முட்டை எல்லாத்துக்கும் கரெக்டாக கொடுக்குறாங்களா, எல்லாத்துக்கும் மதிய உணவு நல்லா போடுறாங்களான்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன்.
கேட்கறதுக்கு அந்த சவுண்டு வித்தியாசமான
அதே
போதும் போதும் அப்படின்னு.
ஏய் அதே அரிசி அதாவது ஊற வச்சு இட்லி சுட்டு போடலாம் பிள்ளைங்களுக்கு, ஒரு நாளைக்கு அதாவது இட்லி சுட்டு போடலாம் அப்படின்னு அதை பேசிட்டு அது மாவுக்கு ஏதாவது ஆட்டிட்டு இருந்திருப்போம்,
அப்புறம் என்னமோ வரக்கு வரக்கு வரக்கு
ஆ மாவு தான் ஆட்டிட்டு இருந்திருப்பீங்க.
மாவு ஆட்டிட்டு இருந்திருப்பாங்கடா.
வரக்கு வரக்குன்னு சவுண்டு கேட்டுச்சு.
அது சாம்பாருக்கு சட்னி அரைச்சி, அதாவது சாந்து அரைச்சிட்டு இருந்திருப்பாங்க.
கிடையாது. அப்ப நீங்க உக்காந்துக்கிட்டீங்க, அந்த அம்மா நின்னுக்கிட்டு இருந்துச்சு. வதுக்கு வதுக்குன்னு சவுண்டு கேட்டுச்சு. நீங்க போன வாட்டி நான் போய் பார்த்தேன்.
என்ன
என்ன கறந்துச்சு தெரியுமா?
என்ன கிடந்துச்சு?
டீச்சர் நின்னுக்கிட்டு இருந்தாங்கல்ல, அப்ப இதுதான் கறந்துச்சு, அப்புறம் இதுவும் கறந்துச்சு.
ஏடா உள்ள இதெல்லாம் ஒன்று யாரும் எடுத்து வர சொன்னது?
என்ன ஒரு புழுப்பு கவு செடிக்குது. மூந்து பார்த்தா மூந்து பாருங்க
ஏய் எங்கடா ஸ்லேடு? பாட புஸ்தகம் ஸ்லேடெல்லாம் எடுத்து வரணும்ல, எங்கடா வச்சுட்டு வந்த?
சார். பீப்பல்ல போனேன்னா அங்கேயே வச்சுட்டேன்.
எங்க பேண்ட?
நான் சின்னாடி வச்ச இடத்துல, பேண்ட இடத்துல, சின்னாடி வச்ச இடத்துல.
எங்கடா வச்ச? எங்கடா பேண்ட?
அப்புறம் டீச்சர் போய் சொல்லி புதுமை, டீச்சர் டீச்சர் சத்துவ டீச்சர் சாது ஓத்துக்கிட்டு இருந்தாங்க.
என்னன்னு மூடுவாய. எங்க அந்த இரு, எங்க அந்த
சார் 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 இங்க வாங்க சார்.
ஓய்
சார் வாத்தியார் ஓல் சார்.
ஏப்பா ஓய் சாருன்னு சொல்ற?
என்ன புதுக்குது, என்ன புதுக்குது தெரியுமா இருக்குதுங்க?
இருடா இருடா, இதுல தாண்டா அட்டண்டன்ஸ் இருக்குது, அட்டண்டன்ஸ் இருக்குது.
என்ன ஆகுது? ஆமா சார், சத்துணவு டீச்சர் நீங்க பண்ணதீங்க நல்லா இருந்துச்சா
ஏ போட்டுரும். சத்ரு டீச்சர் பத்தி நினைச்சு விட்டீங்கன்னா பல்லு முன்னத்தாம்பளையை தட்டி போடுவாங்க.
சார்?
இருடா,
நக்கி பாருங்க.
என்னது?
மந்திரி
ஆட்னஸ் இதில் எடுத்துக்க.
ஆ எல்லா மாணவர்களும் வந்து விட்டீர்களா?
வந்துட்டாங்க.
எல்லாம்
முப்பத்தி ரெண்டு பேர் கணக்கு,
என்ன முப்பத்தி புந்த
முப்பத்தி ரெண்டு பேர் கணக்குடா, ஒரே ஆள் கூட குறையக்கூடாது.
சரி. ஆ
அட்டண்டன்ஸ் பேர் கூப்பிடலாமா? பார்த்திபன்
உள்ளேன் ஐயா.
அவனு அவனுக்கு ஆதரவு போலாதவை.
வந்தாச்சு.
யாருக்கு?
ஐ அபிமன்னன்,
ஆ அவன் பேர் அது இல்ல, அவன் பேர் கைமன்னன்.
அபிமன்னன்,
இல்லையா? இப்பதான் கோரத்து கொஞ்சம் வந்து இல்லையா?
வக்ரகேது,
உள்ளேன் ஐயா.
அவன் பேர் அது இல்ல, அவன் பேர் நக்கலுக்காது.
ஏய் மூக்கு மேல தட்டனா இன்னும் கொஞ்சம் ரத்தம் வந்துடும் சேர்ந்து.
ஆறா நக்கரகேது. சரி ஆகட்டும், எல்லா மாணவர்களும் வந்து விட்டீங்க.
ஆமா
நேற்று ஒரு பாடம் சொல்லி கொடுத்தனே, ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், அந்த பாடத்தை சொல்லி கொடுத்தனே, எல்லாம் மனப்பாடம், வீட்டு பாடம் மனப்பாடம் பண்ணிட்டு வந்தியா?
இவனை ஏழுங்க மொத.
ஆ அதுதான் நீங்க ஒரு மண்ண நீங்க சொல்லுங்க.
சொல்றா பார்க்கலாம். ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம்.
ஆமா, ஒரு நாள் இருக்க
அப்படியே சொல்லி கொடுத்தான்.
அதுக்கு வரை
ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம்,
உதவதையும் பொதுதாங்க தொல்ல வேண்டாம்,
வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம்.
வந்ததங்க தெய்வம் தெய்வம் தான்,
நான் என்னடா சொல்றேன், நீ என்னடா சொல்ற? வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம்,
வந்ததங்க தெய்வாதது இறங்க வேண்டாம்,
மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம்.
மாதாவே மாதாவும் எதுங்க புதுக்கு மேல அதிக அதிகத்தான் போகுது.
நான் என்ன சொல்லி கொடுத்தா இவன் என்ன சொல்லி
எனக்கு கேட்டு ஏன் ஓட்டுவாய் ஓட்டுவாய்
எல்லா பிள்ளையும் கெடுத்து விடுவேன்.
ஐயா ஆசிரியரே, நீங்கள் பாடத்தை எடுக்கும் போது எனக்கு என்னமோ மூதேவி சொல்றதை போல எனக்கு தூக்கம் தூக்கமா வருதுங்க.
ம் ஆ ஏப்பா,
நக்கிறதுக்கு தூக்கம் வந்துதான்.
பாடசாலையில தூங்கக்கூடாது.
அப்படி தூங்குறதா இருந்தா இது தலைக்கு வச்சு பாரு.
என் தாயே,
நல்லா குமு நல்லா குமு குமு குமுத்து வந்துக்குது.
என்றுமே இப்படி இருந்ததில்லை, இன்று மட்டும் எனக்கு ஆயாசமாக இருக்கிறது.
ஏனென்றால்
ஆயாசமாக்குதா
மூதேவி சூழ்ந்ததை போல இருக்கிறது.
என்னைக்குமே இவன் சொல்ல மாட்டான.
என்னைக்குமே அப்படி சொல்ல மாட்டான்.
நான் பக்கத்துக்கு அது
எல்லா மாணவர்களை விட இவன் தான் நல்லா தேர்ச்சி பெற்று நல்ல முறையில படிப்பான்.
நல்லா பதிப்பான்.
அப்பேற்பட்டவன் இன்னைக்கு தூக்கம் வருதுன்னு சொல்றானே.
என்னடா ஏதோ ஏதோ ஒதுவுதலை கிதுவுதலை தின்னு புத்தியா?
சரி, ஏன் ஒரு இவங்க அண்ணன் தானே தெரியல, இவங்க தான் தெரியல.
அவன் என்ன அதனை கொத்தனை தின்னா இவன் ஒதுகுந்தலை தின்னு புத்தான்.
தான் படுத்துக்கிட்டான்.
அவன் தங்க வயது கொத்தை தின்னு பத்து தெம்ப அவனுக்கு இந்த படுத்துக்கிட்டு
அவன் படுத்தாலும் பரவாயில்ல, இவனையும் துணை கூட்டிட்டு போய் உட்கார வச்சுக்கிட்டான்.
சாமியே. அன்னைக்கு அவன் போன வேகத்துக்கு வண்டியில கண்டு ஏதோ நமக்கு தடுக்குன்னு விழுந்துட்டானா இவன் போன பூந்துக்கிட்டு போயிருப்பான்.
சரி, மூடு மூடு வாய. சரி இருக்கட்டும்.
ஆ சுவாமி, ஆ
வக்கரகேது, என்னைக்கும் இல்லாத இன்னைக்கு ஒரே தூக்கம் வருதுன்னு சொல்ற. ஏனென்றால் ஓர் படைதனில் தூங்கியவன் வெற்றி இழந்தான், உயர் கல்வி அதாவது பாடசாலையில் தூங்கியவன் கல்வி இழந்தான்னு சொல்லுவாங்க.
உண்மைதான்.
எப்பயுமே பாடசாலையில தூங்கக்கூடாது. ஆனா இன்னைக்கு தூங்குறேன்னு சொல்றான். சரி, என்ன பண்றது?
சரி உதுங்க கொஞ்ச நேரம் ஊம்புத்தாமே.
தூங்கட்டுமாடா.
தூங்குதா புத்தி பொதிக்கிட்டு
சரி அப்பா, உன்னால மத்த பசங்களுக்கு இடைஞ்சல் இருக்கக்கூடாது, அதனால அந்த புறமா விடுதி இருக்குது, அங்க
சரி ஆகட்டும்.
போ.
போய் உறங்கு, தூங்கு போ.
அந்த குத்தி சேவத்துல போய் பழம் தூக்கு, போய் ஊம்பு போ.
ஏய் ஆமா, எல்லா மாணவர்களை விட நீ இப்படி சிரிச்ச முகத்தோடு இருக்கிறியே, என்ன சாப்பிட்டு வந்த வரும்போது?
சார் சார் வதக்குள்ள கூலி செத்து தாபத்தை.
நாய ஊரி செட்டுன்னு சொல்ற.
சார் சார் எங்க அம்மா முருங்கைக்காய் பொரிச்சு கொடுத்து வச்சு.
அப்படியா?
ம் ஆமா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி எங்க அம்மாவை நீங்க பாக்குதும் பாக்குதுன்னு சொன்னீங்க.
முருங்கைக்காய்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன்.
இதுக்குத்தான் எங்க அம்மாவை பாக்குதும் பாக்குதுன்னு சொன்னீங்கல்ல, வந்து நான் பள்ளிக்கூடம் போறாத பின்னாடியே வரன்னு சொன்னீங்க.
ஆமா,
நான் என்ன பண்றது தெரியுமா?
என்ன பண்ண?
நான் ஓத்து மேல ஏறிக்கிட்டேன், ஓத்து மேல ஏறிக்கிட்டேன்.
எது மேல? வீட்டு ஓட்டு மேல. ம்,
ஒரு ஓத்த மட்டும் லைட்டா எதிர்த்து புத்து நான் பார்த்தேன்
என்ன பார்த்த?
எங்க அம்மா.
அட பையன்,
ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ
ஐயோ தெய்வமே, ஐயா என்னென்று சொல்வேன் ஐயா?
என்னப்பா?
ஏன் அழுவுற?
நான் ஏதென்று செய்வேன் ஐயா?
நான் போகட்டுமா? போய் மூலையில பாரு. போகட்டுமா வீட்டுக்கு? போ வீட்டுக்கு. வக்ரகேது, வக்ரகேது, ஏப்பா அப்படி அழுவுற?
ஐயோ, நான் கல்வியில் தூங்கும் போது சுவாமி ஆசிரியரே,
அழுவாதப்பா.
ஏ குருநாதரே, நான் கனவு ஒன்று கண்டேன் ஐயா,
கனவு கண்டையா?
ஆகாத கனவு கண்டேன் சுவாமி.
வக்ரகேது,
ஐயா குருநாதரே,
பாடசாலையில தூக்கம் வருதுன்னு சொன்னேன், சற்று நேரம் உறங்கிட்டு வாப்பான்னு அனுப்பி வச்சேன். ஏப்பா அப்படி அழுதுட்டு வர்ற?
என்றும் பகலே உறங்காதவன் நான் இன்று மூதேவி சூழ்ந்ததை போல் இருக்குது என்று கல்வியிலே கொஞ்ச நேரம் உறங்கினேன்.
சரி, உறங்கும் போது
கல்வியிலே உறங்கும் போது ஆகாத கனவு கண்டேன் சுவாமி.
ஆகாத கனவு கண்டையா?
உண்மைதான்.
அப்படி என்ன கனவு கண்ட?
பாலைவனத்தை ஆண்டு வரக்கூடிய பத்ரகாளி அம்மனுக்கு என் தந்தையாராகப்பட்ட எரிகண்டாசுரன் என்னை தர தரவென்று இழுத்து சென்று அந்த பாலைவனத்தை ஆண்டு வரக்கூடிய பத்ரகாளிக்கு என்னை வெட்டி பலி கொடுக்கும்படி கனவு கண்டேன் சுவாமி.
வக்ரகேது, படுக்கு பிசவுனால பலவிதமான சொப்பனங்கள் ஏற்படுமா?
ஐயா,
அது மட்டுமல்ல, நீ பகல் காலத்துல கனவு கண்டிருக்கிற. இந்த பகல் கனவு ஒரு பொழுதும் பலிக்காது என்பாங்க. பெத்த மகனை யாராவது வெட்டி பலி கொடுப்பாங்களா? இந்த உலகத்துல இப்படி நடந்திருக்குதா? இது மாதிரி எப்பொழுதும் நடக்காதுப்பா.
அப்படியா குருநாதரே, என்னதான் எனக்கு புத்திமதிகள் சொன்னாலும் என் மனமாகப்பட்டது சஞ்சலம் அடைந்து கொண்டே இருக்கிறது.
ஆமா. ஆ ஆ
நான் இன்று அரண்மனை சென்று விட்டு நாளை உயிரோடு இருந்தால் நான் கல்விக்கு வருகிறேன் சுவாமி.
ஆகட்டும்பா, உனக்கு எதுவுமே நேராது. எல்லா மாணவர்களுடன் நீதான் தேர்ச்சி பெற்றவன். நீ எப்பொழுது வந்தாலும் உனக்காக அந்த அதாவது பள்ளியறை திறந்தே இருக்கும்.
ஆகட்டும், என் தாயினுடைய முகத்தை பார்க்கணும்.
போய் வாப்பா. ஆகட்டும், நல்லதே நடக்கும், போய் வா.
நான் போய் வருகிறேன்.